ஹாய் காய்ஸ், வாழ்க்கைக்கு தேவையான இன்னொரு விஷயம் உங்க கூட ஷேர் பண்ணுறதுக்கு வரேன். கணவன் மனைவி. இந்த கணவன் மனைவி அப்படிங்கிறது ஒருத்தர் விட்டு கொடுத்து போகிறதும் இல்லை அப்படின்னா மற்றொருவர் விட்டு கொடுத்து போகிறதும் இருந்தால் மட்டும்தான் அந்த வாழ்க்கை வந்து ரொம்பவே அமோகமாக இருக்கும். அப்படி இல்லைன்னா ரொம்பவே கஷ்டம். ஒரு கணவன் மனைவி இருக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் கணவன் ஆஃபீஸ் போயிட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வராங்க. ஒய்ஃப் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரையும் பார்த்துட்டு கணவனுக்கு சாப்பாடு போட்டு ரெண்டு பேரும் போய் படுக்கலாம்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் படுத்திருக்காங்க. ஆனால் மனைவி வந்து கோச்சிட்டு அங்கே திரும்பி படுத்திருக்காங்க. படுத்திருக்கிற மனைவி கிட்ட வந்து கணவன் கேட்குறாரு, அம்மா அங்கே திரும்புங்கம்மா, உங்கள்கிட்ட ஒரு விஷயம் பேசணும் அப்படின்னு சொல்லி அவங்க ஹஸ்பண்ட் வந்து கேட்குறாங்க. ஆனால் வந்து ஒய்ஃப் என்ன பண்ணுறாங்க, கோச்சிக்கிறாங்க. எதுக்கு திரும்பணும், அதெல்லாம் திரும்ப முடியாது, நீங்கள் எதுக்கு திரும்ப சொல்லுங்கன்னு எனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லி அவங்க உடனே, நானும் மனுஷி தானே, எனக்கும் சில பல ஆசைகள்லாம் இருக்கும்ல, மற்ற வீட்டில் கேட்குற மாதிரி எனக்கு என்ன நகை வாங்கி கொடு, அது வாங்கி கொடு, இது வாங்கி கொடுன்னு உங்களை தொல்லை பண்ணுறேன்னா, ஒரு தீபாவளி தானே கொண்டாடலான்னு சொல்கிறேன், இதை வாங்கி தர முடியலையா உங்களால் அப்படின்னு சொல்லிட்டு மூஞ்ச திருப்பிட்டு அங்கே படுத்திருக்கா. அது கணவர் கேட்குறாரு, ஏன்டி இப்படி பேசுகிற, கொஞ்சம் திரும்பி தான் பாரேன் அப்படின்னு சொல்லும்போது, நான் ஒன்றும் மிஷின் இல்லை, பேசாமல் போங்க அங்கிட்டு அப்படின்னு அவள் வந்து கடுப்பாகவே சொல்கிறா. அதுக்கு கணவன் சொல்கிறாரு, நான் உன்னை அங்கிட்டு திரும்பி பாருன்னு சொன்னது ஒரு குத்தமா, ஏன் எதுக்குன்னு அதை காது கொடுத்து கேட்க கூட நீ தயாரா இல்லையே, நான் எப்படி உன்ட்ட இந்த விஷயத்த சொல்லுவேன் அப்படின்னு ரொம்பவே வருத்தப்படுறாரு. நீ சொன்னங்கிறதுக்காக தான் வந்து எல்லாரும் மாதிரியும் பைக்கில் போக முடியலன்னு சொன்னதுனால தான் லோன் போட்டு கார் வாங்கினேன். அதுக்கப்புறம் உங்கள் வீட்டு ஆளுங்கெல்லாம் யாரும் இது பண்ண மாட்டாங்க, மதிக்க மாட்டாங்கன்னு சொன்னதுனால தான் இருந்த பணத்தெல்லாம் போட்டு இந்த ஃப்ளாட்டை வாங்கினேன். இதுக்கு மேலே நான் என்ன பண்ண முடியும், எல்லாரும் மாதிரியும் எல்லா பொண்டாட்டியும் ஆசைப்பட்டு எல்லாம் கேட்குறப்ப எல்லா கணவன்மார்களும் செய்கிற மாதிரி நானும் உனக்கு எல்லாமே செய்யணும், பசங்களுக்கு தேவையானது எல்லாமே வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிறது எனக்கும் ஆசையாக தான் இருக்குது. ஆனால் என்ன பண்ணுறது, நான் ஒன்றும் பிஸ்னஸ் பண்ணலையே, மாத சம்பளத்துக்கு வேலைக்கு தானே போகிறேன். இப்போவோ அப்போவோன்னு இருக்குது அந்த வேலையும். அவங்க திடீர்னு வெளில போக சொன்னாலும் நான் வேறு வழி இல்லாமல் வேலையை விட்டு வந்து தான் ஆகணும். இப்படி இருக்க சூழ்நிலையில் நான் என்ன சொல்ல வரேன்னு கூட உன்னால் புரிஞ்சுக்க முடியல. இவ்வளோ கஷ்டங்கள் எல்லாம் இருக்குது. நான் என்னைக்காவது உங்ககிட்ட சொல்லி வருத்தப்பட்டிருக்கேனா? நீயும் என்னைக்காவது நான் என்ன பண்ணுறேன் ஏது பண்ணுறேன் இஎம்ஐ கட்டும்போது என்ன பண்ணுறேன் அப்படின்னு கேட்குறதுக்கு உனக்கு என்னைக்காவது மனசு வந்திருக்கா? கிடையாது அப்படின்னு ஒய்ஃப்கிட்ட சொல்லும்போது அவளுக்கு இந்த வார்த்தைக்கு பதிலே இல்லை. அப்போ யாராவது ஒருத்தர் விட்டு கொடுத்து போனால் தானே இந்த வாழ்க்கை நல்லாயிருக்கும். இதில் யாரை குத்தம் சொல்ல முடியும்? யாரையும் தப்பு சொல்ல முடியாது. திருமணத்துக்கு அப்புறம் திருமணமானவங்க ஒரு கிணற்றுல குதிக்கிற மாதிரி தான். அதில் நீந்தி கரை சேர்றவங்களும் நிறைய பேர் இருக்காங்க, இல்லை மூழ்கி உள்ளரே போகிறவங்களும் சில பேர் இருக்கிறாங்க. அதில் நமக்காகவும் நம்மளை சார்ந்தவங்களுக்காகவும் வாழ்கிறவங்களுக்காக சின்ன சின்ன விஷயங்களை விட்டு கொடுத்து தியாகம் பண்ணுற மனப்பான்மையை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அதுவே இன்பம். அதை கணவன் மனைவி ரெண்டு பேருமே அதை புரிஞ்சுக்கிட்டாதான் இல்லறம்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா வாழ்க்கை ரொம்பவே நரகமாக மாறிடும். ஒரு மரம் இருக்குன்னா அதில் பூக்கிற பூக்கள் நம்ம கண்ணுக்கு அழகாக தெரியும், அதில் காய்க்கிற காய்கள் பழங்கள்லாம் நம்ம அதை ருசித்து சாப்பிட்றோம். ஆனால் அதுக்கு காரணமான ஆணி வேர் இருக்குது பார்த்தீங்களா, அது யாருக்குமே தெரியாது. நம்மளும் குடும்பத்தில் ஒரு ஆணி வேர் மாதிரி தான். ஆண் பெண் இரண்டு ஆணி வேருமே சரியாக இருந்தால்தான் அந்த மரம் பூத்து குலுங்குற மாதிரி நம்ம குடும்பமும் செல்வம் செழிப்போடு வாழும்னு சொல்லுவாங்க. இதை யாருமே அதிகமாக புரிஞ்சுக்கிறது இல்லை. இதை புரிஞ்சுக்கிறவங்க அந்த மரத்தோட ஆணி வேர் மாதிரி பலமாக நிற்பாங்க. எந்த ஒரு கணவனுமே தான் பொண்டாட்டிக்கு அவள் கேட்குறத வாங்கி கொடுக்கக்கூடாது அப்படின்னு ஆசையெல்லாம் கிடையாது. நாளைய செலவை வந்து மனசில் வச்சுக்கிட்டு தான் அவங்க வந்து ஆசைகளை எல்லாத்தையுமே கட்டுப்படுத்தி வாழ்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் குடும்பத்தில் எல்லாரு கூடயும் விட்டு கொடுத்து வாழ்கிறதுக்கு இனிமேல் பழகிக்கங்க. விட்டு கொடுத்து வாழ்கிறவங்களா இருந்தால் எல்லாத்துக்கும் all the best. Thank you.